இல்ல உட்காருங்க சொல்றேன் தம்பி.
எங்களை மதிக்கலன்னு திமுக கூட்டணி கட்சிகள் ஒவ்வொன்னா வெளியில பேச ஆரம்பிச்சிருக்காங்க. கூட்டணி குழப்பம் வெளியில தெரிய ஆரம்பிச்சதும் வாங்க எல்லோரும் படம் பார்க்கலாம்னு உதயநிதி மூலமா டைவர்ட் பண்ற வேலையும் நடந்திருக்கு. திமுக கூட்டணி கட்சி தலைவர்கள் எல்லாம் சமீபத்துல பைசன் திரைப்படத்தை பார்த்தாங்க. கொஞ்ச நாள் முன்னாடி திமுக தலைவர் ஸ்டாலின் வீட்டுல சிற்றுண்டி விருந்து நடந்துச்சு. இதெல்லாம் எதுக்குன்னு விசாரிச்சு பார்த்தா கூட்டணி குழப்பத்தை குறைக்க அப்பப்போ இந்த மாதிரி கூட்டணி தலைவர்களை ஒன்னா கூப்பிட்டு வச்சு பேசுறாங்களாம். சட்டசபையில நீர்வளத்துறை தொடர்பான ஒரு கோரிக்கையை தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன் எழுப்புறாரு. அந்த கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டிய துரைமுருகன் இது உங்க தொகுதி கோரிக்கை இல்ல, அந்த தொகுதி எம்எல்ஏ கேட்கட்டும்னு சொல்றாரு.
அந்தியூர் பவானி தொகுதியில் ஒரு குறிப்பிட்ட பகுதி மக்களுக்கு கிடைக்காத நீரை இந்த திட்டத்தின் கீழ் கொண்டு வந்து அந்த மக்கள் விவசாயம் செய்வதற்கு வாய்ப்பு உருவாக்கி தருவீர்களா? அதற்கான திட்ட தயாரிப்பு பணிகளை அரசு செய்ய முன்வருமா என்பதை தங்கள் வாயிலாக கேட்டு அமர்கிறேன். அந்தியூர் பவானி காவேரி கூட்டு குடிநீர்.
மாண்புமிகு அமைச்சர்.
அந்தியூர் பேரவைத் தலைவரே, அந்தியூர் பவானி தொகுதி குறைகளை கேட்பதற்கு அந்த தொகுதி சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். சொல்லுங்க என்ன
இல்ல அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நீங்க ஒரு மனு எழுதி கொடுத்து நீங்க ஏற்பாடு பண்ணிருக்கேன்னு சொன்னீங்க, அது பரிசீலனை செய்து தருவேன்னு அர்த்தம். மாண்புமிகு இல்ல பொருள் அதான்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களுக்கு நன்றி.
அவை முன்னவர்
என்ன சொல்றாங்க சார்? காது கேட்கலங்க.
இல்ல உரிமையோட அவை முன்னவர் உங்களுக்கு நல்ல பதில் சொல்லியிருக்காங்க, நல்லது நடக்கும். மாண்புமிகு உறுப்பினர் அருள்மொழி தேவன். அனுமதி இல்ல, உட்காருங்க. விநாயகன் 284 மாண்புமிகு உறுப்பினர் திரு பூண்டி கே கலைவாணன், மாண்புமிகு தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் அவர்கள். உட்காருங்க. இல்ல அதுக்கு பதில் சொல்லியாச்சு தம்பி, விடுங்க. இல்ல நீங்க பேசுறதான் மோசமானது, நீங்க பேசுறது எதுவும் அவை குறிப்பில் ஏறாது. மாண்புமிகு அமைச்சர் பதில் சொல்லுங்க. தமிழ் வளர்ச்சித்துறை நீங்க சீரோ ஓவர்ல இந்த பிரச்சனை இப்படி எல்லாம் பேசக்கூடாது. இல்ல இல்ல அவங்க சொன்னதுல எந்த தவறும் இல்ல, உங்க கேள்வியிலையும் தவறு இல்ல, உட்காருங்க. மாண்புமிகு அமைச்சர் பதில் சொல்லுங்க.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, பதில்.
வேண்டாம்,
கலை பண்பாட்டுத்துறையின் கீழ் சென்னை, மதுரை, கோவை மற்றும் திருவையாறு ஆகிய 4 தமிழ்நாடு அரசு இசைக்கல்லூரி செயல்பட்டு வருகிறது.
இல்ல உட்காருங்க. ஏங்க இல்ல மாண்புமிகு உறுப்பினர், நான் நீங்க தேவையில்லாத பிரச்சனை பண்ணாண்டா. நான் முதல்ல சொன்னேன் அந்த இல்ல மூத்த அமைச்சர் இல்ல கேளுங்க, உட்காருங்க சொல்றேன். இல்ல உட்காருங்க சொல்றேன் தம்பி. நானே மூத்த அமைச்சர், உங்க கேள்விக்கெல்லாம் பதில் இருக்காது, அதனால முடியாதுன்னு நீங்க நன்றி சொல்றேன்னு சொன்னனால அனுமதிச்சேன், அவ்வளவுதான். அதனால நான் எனக்கு யாருக்கு அதிகமா கேள்வி கொடுக்கணும்னு எனக்கு தெரியும். தயவு செய்து இதை இதோட விடுங்க. மாண்புமிகு அமைச்சர் பதில் சொல்லுங்க.
என்னங்க இது, கோரிக்கைக்கு பதில் கேட்டா இப்படியா பொறுப்பில்லாம பதில் சொல்றதுன்னு திமுகவோட கூட்டணியில இருக்கும் திமுக சின்னத்துல போட்டி போட்டு ஜெயிச்ச வேல்முருகன் குதிச்சு போயிட்டாரு. ஆனா சட்டசபையில வேல்முருகன் பேசுறதுக்கு அப்புறமா அனுமதி கிடைக்கல. நான் வெளிநடப்பு செய்யறேன் வெளிநடப்பு செய்யறேன்னு கெஞ்சியும் பார்த்தாரு. ஆனா சபாநாயகர் அப்பாவும் வேல்முருகன் பேசுறதுக்கு அனுமதியும் கொடுக்கல. அமைச்சர் துரைமுருகன் வேல்முருகனுக்கு பதிலும் சொல்லல. இது என்ன கூத்தா இருக்குதுன்னு தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன் அவமதிக்கப்பட்டதா திமுக கூட்டணியில இருக்கும் திமுக சின்னத்துல போட்டியிட்டு ஜெயிச்ச இன்னொரு எம்எல்ஏ கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி ஈஸ்வரன் கடுமையா கண்டனம் தெரிவிச்சாரு. அமைச்சர் துரைமுருகன் நடவடிக்கை சரியில்லைன்னு எம்எல்ஏ ஈஸ்வரன் அறிக்கையும் விட்டிருந்தாரு. இன்னொரு சம்பவம் செம்பரம்பாக்கம் ஏரியில நடந்தது. ஏரியில நீர் திறப்புக்கு எல்லா ஊர்லயும் அமைச்சர்கள், எம்பிக்கள், எம்எல்ஏக்கள் போறாங்க. ஆனா ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியில இருக்கும் செம்பரம்பாக்கம் ஏரி திறப்புக்கு பூஜையெல்லாம் போட்டு திறந்தீங்க, ஏன் எம்எல்ஏவை கூப்பிடலன்னு செல்வ பெருந்தகை கேட்டாரு. காங்கிரஸ் கட்சியோட மாநில தலைவராக இருக்கும் செல்வ பெருந்தகை அமைச்சர் துரைமுருகனோட அதிகாரிகளை பாகுபாடு பாக்குறாங்கன்னு பொது வெளியில குற்றம் சாட்டியிருக்காரு. சென்னையில தூய்மை பணியாளர் போராட்டத்துல கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர் சண்முகம் வெளிப்படையாவே திமுக தலைவர் ஸ்டாலினையும் திமுக அரசையும் கடுமையா குற்றம் சாட்டி பேசியிருக்காரு. பிஜேபி உள்ள வந்துரும், பிஜேபி உள்ள வந்துரும்னு சொல்லி தமிழக மக்களை ஏமாற்றுவது மாதிரி கூட்டணி கட்சிகளையும் திமுக ஏமாத்திக்கிட்டே இருக்காங்க. இப்பதான் நமக்கு ஒன்னும் கிடைக்கலையேன்னு ஏமாற்றத்துல கூட்டணி கட்சிகள் ஒவ்வொருத்தரா வெளியில வந்து பேச தொடங்கி இருக்காங்க. இன்னும் ஜனவரி மாசத்துக்குள்ள திமுக கூட்டணியில இருக்கும் கட்சிகள் எல்லாம் உண்மையை தெரிஞ்சு தனித்தனியா பிச்சுக்கிட்டு வெளியே போக போறாங்க. அப்படி போக துடிக்கும் கட்சிகளை கட்டி போடத்தான் திமுக தலைவர்கள் சிற்றுண்டி, தனியா சிறப்பு காட்சி திரைப்படம்னு குழந்தைகளுக்கு குச்சி ஐஸ் கொடுக்கிற மாதிரி கொடுத்து ஏமாத்துறாங்களாம்.
என்னடா ஆளுக்கும் வாய்க்கும் சம்பந்தமே இல்லாம லாலிபப்ப சப்பிட்டு இருக்கான்.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.